நேரம் மாலை 4 மணி ஆகியிருந்தது. என்ன ரதி, ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா? எதுவும் பெண்டிங் இல்லைல்ல? ஆமா, அப்படி கதிர் கால் பண்ணி என்னதான் சொன்னாரடி? என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? நான் கேட்டா நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. என்ன சொன்னாரு? உனக்கு ஓகேவா என்று கேட்டாள் ஸ்னேகா. அவசியம் சொல்லணுமா என்று கேட்டுவிட்டு புன்னகைத்தாள் ரதி. ஓஹோ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு, மேடம் ஓகே பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி என்று ஸ்னேகாவும் புன்னகைக்க உடனே ரதியின் போன் அடிக்க அதை எடுத்து பார்த்ததும் கதிரின் நம்பரிலிருந்து அழைப்பு வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் ஸ்னேகா, ஹே ரதி, மறுபடியும் கதிர் தாண்டி கூப்பிடுறாரு, என்னாச்சு? அதான் ஓகே சொல்லிட்டல, மறுபடியும் கால் பண்றாரு. ஓ புரியுது புரியுது, இனிமே மேடம் என் கூட கேப்ல ஒன்னா வரமாட்டீங்க, கதிர் கூட தான் போவீங்க. சரி சரி, புது கப்பிள்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா என்று மலர்ந்த முகத்துடன் ஸ்னேகா பேகை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு திரும்ப வேகமாக ஸ்னேகாவின் கையை பிடித்த ரதி போனை எடுத்து அட்டன் செய்து காதில் வைத்து, ஹலோ கதிர், எங்க ஆபீஸ் வந்துட்டீங்களா என்று கேட்க கைபேசியிலிருந்து கதிர், அதெல்லாம் ஷார்ப்பா 4 o'clock வந்துட்ட ரதி. சரி, நீ வரதுக்கு டைம் ஆகுமா? ஒன்னும் பரவாயில்ல, நீ நிதானமா வந்தா போதும், நான் வெயிட் பண்றேன் என்றான் கதிர். இல்ல நானும் கிளம்பிட்டேன், இன்னும் 2 மினிட்ஸ்ல கீழே வந்துருவேன், அங்கே இருங்க என்றபடி அழைப்பை துண்டித்தாள் ரதி. இவங்க 2 பேரும் ஒன்னா போறதுக்கு இவ எதுக்கு என்னோட கையை பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கா? டைம் வேற ஆச்சு, கேப் வேற போயிடுமோ என்று ஒன்றும் புரியாதவளாய் ரதியை பார்த்து கொண்டிருந்தாள் ஸ்னேகா. ஹே ரதி, எனக்கு டைம் ஆயிடுச்சுடி, கேப் வேற வெயிட்டிங்ல இருக்கு, நீ கதிர் கூட தானே போற, பாத்து போ, சேஃபா போ. ஐயோ சாரி சாரி, அதெல்லாம் கதிர் உன்னை சேஃபா கூட்டிட்டு போவாரு. சரி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? கதிர் மாதிரி ஒரு பையன் கண்டிப்பா கிடைக்க மாட்டான். போனதும் ஓகே சொல்லிரு, அப்புறம் மறக்காம என்ன நடந்துச்சுன்னு நைட்டு கால் பண்ணு என்று ஸ்னேகா கூறிக்கொண்டே இருக்க ரதியோ அமைதியாக ஸ்னேகாவை பார்த்து புன்னகைத்துக் கொண்டே, சரி சரி ஓகே, போதும் போதும் உன்னோட அட்வைஸ், நான் மட்டும் கதிரை கல்யாணம் பண்ணலேனா நீ என்னை கொன்றுவ போல, சரி நீ என் கூட வா என்றாள். ஸ்னேகாவோ, உங்க 2 பேத்துக்கு நடுவுல நான் எதுக்குடி என்று ஆச்சரியத்துடன் கூற ரதி பதில் எதுவும் கூறாமல் புன்னகையுடன் வேகமாக ஸ்னேகாவை அழைத்து கொண்டு ஆபீஸ் விட்டு வெளியே வந்தவுடன் வேகமாக லிப்டின் உள்ளே நுழைந்து கிரவுண்ட் ஃப்ளோர் எனும் பொத்தானை அமர்த்த லிப்ட் ஒவ்வொரு தளமாக கடந்து கீழே வந்து கொண்டிருந்தது. ரதி ஸ்னேகா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள ரதியோ கதிரிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று படபடப்புடன் சிந்தித்துக் கொண்டிருக்க ஸ்னேகாவும் ஒன்றும் புரியாமல் மண்டையை பீத்து கொண்டு, இவ எதுக்கு என்னையும் அழைச்சிட்டு போறா? ஒருவேளை என்ன வச்சே கதிர்கிட்ட சொல்ல வைப்பாளோ? ஐயோ கடவுளே, இவங்களுக்கு நடுவுல என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியே, பேசாம மூடிட்டு வேலையே பண்ணிட்டு இருந்திருக்கலாம், கதிர் வேற காத்துட்டு இருக்காரு, என்ன போதோ என்று தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தாள். வெளியே கதிரோ கை கடிகாரத்தை பார்த்தபடி பல்சர் வாகனத்தில் சாய்ந்து கொண்டு நின்று கொண்டிருந்தான்.
லிஃப்ட் கிரவுண்ட் ஃப்ளோரை வந்தடைந்ததும் ஒரு சில வினாடிகளில் அதன் கதவு திறக்க ரதி ஸ்னேகாவின் கையை பிடித்தபடி வெளியே வந்தாள். வெளியில் நின்று கொண்டிருந்த கதிர் ரதியை பார்த்ததும் கையசைக்க ரதியும் பதிலுக்கு கையசைத்தாள். இருவரும் கதிரின் அருகில் நெருங்கி வர கதிர் ஸ்னேகா மற்றும் ரதி இருவரையும் பார்த்துவிட்டு, ரதி கிளம்பலாமா என்று கேட்டவுடன் ஸ்னேகாவை பார்த்து, ஹாய் ஸ்னேகா, நல்லா இருக்கியா? வோக்கல் எப்படி போகுது என்று கேட்க அவள் தலை குனிந்தபடி வெட்கத்துடன், நல்லா இருக்கேன் கதிர், நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். அதற்கு கதிர், இது வரைக்கும் நல்லா இல்ல, இதுக்கப்புறம் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன் வாழ்க்கையில என்று ஒரு மார்க்கமாக கூறியவன் ரதியை பார்த்து புன்னகைத்தான். அதை புரிந்து கொண்டவளாக ரதி, சரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, கிளம்பலாம். அப்புறம் ஸ்னேகாவும் நம்ம கூட வர உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல, ரெண்டு பேரையும் வச்சு ஓட்டிடுவீங்கல்ல என்று ரதி கேட்க ஸ்னேகா கதிர் இருவரும் ஆச்சரியத்தில் ரதியை பார்த்தார்கள். என்ன ஸ்னேகா பார்த்துட்டே இருக்க? கதிர் பின்னால பைக்ல ஏறு, நான் உனக்கு பின்னாடி உட்காந்துக்கிறேன் என்றாள் ரதி. ஸ்னேகாவோ தயக்கத்துடன் ரதியின் அருகில் வந்து, அடியே இது உன்னோட ஆளடி, நான் இப்படி பின்னாடி ஏற முடியும்? ஆளை விடுங்கடா சாமி, கேப் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போய்க்கிறேன், நீ முதல்ல கதிர் கூட கிளம்பு என்றாள் ஸ்னேகா. அதற்கு ரதி, நீ இப்ப மூடிட்டு ஏற போறியா இல்லையா என்று ஸ்னேகாவை பார்த்து முறைக்க கதிரும் இவர்களின் சம்பாஷணையை புரிந்து கொண்டு தயக்கத்துடன் ரதியை பார்த்து, இல்ல ரதி, நம்ம ரெண்டு பேரும் தானே பார்க்ல மீட் பண்ணலான்னு சொன்ன, அப்புறம் ஸ்னேகா எதுக்கு என்று கேட்க ஸ்னேகாவும் தயக்கத்துடன் தலை குனிந்தபடி விலகி நின்றாள். இதை கேட்டதும் ரதி, ஸ்னேகா வந்தாதான் உங்க கூட நானும் வருவேன், உங்களுக்கு ஓகே தானே என்று கேட்க கதிரும் பதிலுக்கு சரி ஓகே என்று தலையாட்டினான். ரதியின் செயல்பாடுகளை கண்ட ஸ்னேகாவிற்கோ எப்படியாவது இங்கிருந்து ஓடிவிடலாம் என்று இருந்தது. ஆனால் எப்படி முடியும்? தன்னுடைய கைகள்தான் ரதியின் பிடியில் இருக்கிறதே. ஐயோ, என்ன செய்வது? ரதியிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். கதிர் தனது பல்சர் பைக்கை ஸ்டார்ட் செய்து கொண்டு முன்னால் வர ரதியும் ஸ்னேகாவிடம் பின்னால் ஏறுமாறு வற்புறுத்த என்ன செய்வது என்று தெரியாமல் கதிரின் பின்னால் ஏறி அமர்ந்தாள் ஸ்னேகா. ஸ்னேகா அமர்ந்ததும் அவளுக்கு பின்னால் ரதியும் ஏறி அமர்ந்து கொண்டாள். கதிரும் ஒருவித சந்தேகத்துடனே தனது பல்சர் வாகனத்தை சாலையில் செலுத்தினான். மூவரும் பைபாஸ் சாலையில் சென்று கொண்டிருக்க இவர்களுக்குள்ளே மௌனம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தது. மூவருடைய மனதிலும் வெவ்வேறு விதமான சிந்தனைகளும் சந்தேகங்களும் உதித்த வண்ணம் இருந்தன. எதிர்பாராமல் திடீரென்று ஒரு கார் குறுக்கே வர கதிர் வேகமாக பிரேக்கை அழுத்த கதிரின் பல்சர் பைக் நிலை தடுமாறியபடி சறுக்கிக் கொண்டு நின்றது. ரதி பயத்தில் ஸ்னேகாவின் தோளை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள ஸ்னேகாவோ பயத்தில் கண்களை மூடியபடி கதிரை இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டாள். குறுக்கே வந்த வாகனத்தை விட ஸ்னேகா கதிரை இறுக்கமாக அணைத்துக் கொண்டதுதான் அவனுக்கு பெரும் அதிர்ச்சியையும் படபடப்பையும் ஏற்படுத்தியது. மெதுவாக கண்களை திறந்த ஸ்னேகா தான் கதிரை கட்டி அணைத்துக் கொண்டிருப்பதை உணர்ந்ததும் ஐயோ என்று பதறிக்கொண்டு கைகளை விடுவித்துவிட்டு கதிர், நான் வேணும்னே பண்ணல. அந்த கார் வந்து ஸ்பீடுக்கு பயந்துட்டேன், அதனாலதான், தப்பெடுத்துக்காதீங்க என்றாள். இதையெல்லாம் பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த ரதி தனக்குள்ளாகவே எண்ணிக்கொண்டாள் புன்னகையுடன். அதெல்லாம் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. அங்க நான் இருந்திருந்தாலும் அப்படிதான் புடிச்சிருப்பேன். நீங்க போங்க கதிரண்ணா என்றாள் ரதி. கதிரின் சந்தேகம் மீண்டும் வலுத்தது. அவன் வண்டியை மறுபடியும் சாலையில் செலுத்தியபடி தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். என்னது, இவ்ளோ நேரம் அண்ணான்னு கூப்பிடாம இருந்தவ மறுபடியும் அண்ணான்னு கூப்பிடுறா? இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே. வரமாட்டேன்னு சொன்ன ஸ்னேகாவையும் வலுக்கட்டாயமா வண்டியில ஏற சொல்லி அவ பின்னால் ஏறிக்கிட்டா. நிஜமாலுமே அவளுக்கு நாம ஓகேவா இல்லையா? கடவுளே, ஒண்ணுமே புரியலையே என்று கதிர் தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருக்க அதற்குள் பசுமை வன பூங்கா என்று அச்சடிக்கப்பட்டிருந்த ஒரு பலகை தென்பட்டது. வேகமாக அதற்குள்ளாக வாகனத்தை செலுத்தியவன் அழகிய மலர்களாலும் புல்வெளிகளாலும் சூழ்ந்திருந்த ஓர் இடத்தில் சென்று வண்டியை நிறுத்த ரதி, ஸ்னேகா இருவரும் இறங்கினார்கள். இறுதியாக வண்டியை ஆஃப் செய்துவிட்டு கதிரும் இறங்கினான். வண்டியை விட்டு இறங்கியதும் மலர்ந்த முகத்துடன் கதிர் ரதியை பார்த்து, சொல்லு ரதி, உனக்கு ஓகே தானே என்று கேட்க ரதியோ ஸ்னேகாவின் கையை பிடித்து கொண்டு, என்ன ஓகே? நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே உங்க மேல வரல அப்படின்னு. புரிஞ்சுக்கோங்கண்ணா, சத்தியமா எனக்கு இதுல 1% கூட விருப்பம் இல்ல என்று கூறினாள். அதுவரை மலர்ந்த பூக்களைப் போல இருந்த கதிரின் முகம் ரதியின் பதிலை கேட்டதும் வாடியபடி களை இழந்தது. இதை கேட்டதும் ஸ்னேகாவும் வாய் மேல் விரல் வைத்தவளாக, அடிப்பாவி, நான் அவ்வளோ தூரம் சொன்னனே, அதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்துட்டு இங்க வந்து எனக்கு சுத்தமா 1% கூட விருப்பம் இல்லைன்னு போட்டு உடைக்கிற என்று கேட்டாள். அமைதியாக சோகத்தில் வாடியபடி தலை குனிந்த கதிரை பார்த்து ரதி, கதிரண்ணா ஒரு நிமிஷம் இருங்க என்றவள் ஸ்னேகாவை பார்த்து, ஓங்கி அரைஞ்சன்னு வச்சுக்கேன், உன்னோட வாயில இருக்கிற பல்லு மொத்தமா கீழே விழுந்துரும். உனக்கு என்ன மனசுல பெரிய தியாகின்னு நினைப்போ? பெருசா ஆபீஸ்ல டயலாக் எல்லாம் விட்ட எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக சொல்லல, நிஜமாலுமே கதிர் ரொம்ப நல்லவர், மிஸ் பண்ணிடாதன்னு. இப்ப சொல்லுடி, முதல்ல உன்னோட மனசுல இருக்கிறத அப்படியே கதிரண்ணா கிட்ட சொல்லு என்று ஸ்னேகாவின் கையை பிடித்து ஆட்டினாள் ரதி. அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அடைந்த கதிரோ இவர்கள் கூறுவது என்னவென்று புரியாமல் பேந்த பேந்த முழித்துக் கொண்டிருந்தான். என்ன சொல்ற ரதி, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ தானே உங்களுக்கு பொண்ணு வேணும்னா வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்ன, இப்ப 1% கூட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ற. அப்புறம் ஸ்னேகாவை பார்த்து ஓ மனசுல இருக்கிறத சொல்லுடி சொல்லுடின்னு சொல்ற. சத்தியமா இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. தயவு செஞ்சு உங்க ரெண்டு பேர்ல யாராவது சொல்றீங்களா என்று தலையில் கை வைத்தான் கதிர். உடனடியாக ஸ்னேகா கதிரை பார்த்து, கதிர் அதெல்லாம் ஒன்னும் இல்ல, இவ என்னமோ லூசு மாதிரி உளறிட்டு இருக்கா. நீங்க ரொம்ப நல்ல பையன், மிஸ் பண்ணிடாத, இவர மாதிரி ஒரு பையன் லைஃப்ல கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் இவகிட்ட ஓகே சொல்ல சொல்லி சொன்னேன். ஆனா இவ இங்க வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கா என்றாள் ஸ்னேகா. இதை கேட்டதும் ரதி கோபத்துடன் ஸ்னேகாவை பார்த்து, யாரடி லூஸ் மாதிரி உளறா? நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், எனக்கு தெரியும் உன்னை பத்தி. நீ கதிரனாவை பத்தி ஒவ்வொன்னா சொல்லும்போது உன்னோட கண்ணுல நான் பார்த்தேன் நீ எந்த அளவுக்கு கதிரனாவை லவ் பண்றேன்னு.
இன்னொரு தடவை பெரிய தியாகி மாதிரி சீன் போட்டேன்னு வச்சுக்க, பலார்னு வச்சிருவேன். உன்னை பத்தி கதிரண்ணாக்கு எதுவுமே தெரியாது, நான் சொல்றேன் என்று கதிரை பார்த்தவள், கதிரண்ணா, நீங்க எப்படி எனக்கு தெரியாம என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரிதான் இந்த ஸ்னேகாவும் உங்களுக்கு தெரியாம உங்களை லவ் பண்ணியிருக்கா. நீங்க நினைக்கிற மாதிரி உங்க யூடியூப் சேனலை டெவலப் பண்றதுக்காகலாம் இவ நம்பர் வாங்கல, உங்களை பிடிச்சதுனாலதான் நம்பர் வாங்கியிருக்கா. எப்பவுமே ஆஃபீஸ்ல நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்போம். அதுல உங்களை பத்தி அதிகமா பேசுறது ஸ்னேகா தான். அவ கனவுல கூட நீங்க என்று கூற வர ஸ்னேகா வேகமாக ஓடி வந்து ரதியின் வாயை பொத்தினாள். கதிர் என்னவாக இருக்கும் என்று ஆச்சரியத்தில் ஸ்னேகாவை பார்க்க, ரதியோ ஸ்னேகாவின் கையை கடிக்க அவள் கடிக்காதடி என்று கையை எடுத்த நொடி, கதிரனா, உங்களுக்கும் இங்க நிக்கிறாளே இந்த தியாகி ஸ்னேகாவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி இவ கனவு கண்டாளாமா என்று போட்டு உடைக்க ஸ்னேகா அதிர்ச்சியில் அடியே ஏண்டி என்று கண்களை மூடியபடி அப்படியே தலையில் கை வைத்து அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். கதிருக்கு மேலும் குழப்பங்கள் அதிகரிக்க என்னதான் நடக்கிறது என்று அவன் மாறி மாறி ஸ்னேகாவையும் ரதியையும் பார்க்க, என்ன ரதி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் நிறைய தடவை ஸ்னேகா கிட்ட உன்னை பத்தி தான் கேட்டிருக்கேன், அப்பெல்லாம் ஸ்னேகா என்கிட்ட எதுவும் சொல்லலையே என்றான் கதிர். ரதி மெல்லிய புன்னகையுடன், அதான் சொன்னேனேண்ணா, நீங்க என்ன காதலிக்கிறதுனால என்னை பத்தி மட்டும் கேட்ட உடனே இவ தியாகி மாதிரி அவளோட காதல மூடி மறைச்சிட்டா. கதிர் ஆச்சரியத்துடன் ஸ்னேகாவை பார்த்து, அப்ப ஸ்னேகா நிஜமாலுமே நீ என்ன லவ் பண்றியா என்று கேட்க, அவளோ பதிலேதும் கூறாமல் தலை குனிந்தபடி ஆமாம் என்று தலையாட்டினாள். கதிரை பார்த்து ரதி, அண்ணா, உங்களுக்குன்னு பிறந்தவதான் இந்த ஸ்னேகா. என்ன மாதிரியே நல்ல அழகான திறமையான பொண்ணு. அது மட்டும் இல்லாம உங்களோட கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் ஏன் உங்களோட குடும்பத்துக்குமே ஏத்த பொண்ணு இவதான். அடுத்த மாசம் வரப்போற உங்க பிறந்த நாளுக்காக இவ போன மாசமே ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுட்டா. அதை என்கிட்ட தான் கொடுக்க சொல்லி கொடுத்திருக்கா. ஆனா அதை அடுத்த மாசம் கொடுக்கறத விட இப்ப கொடுக்கறது தான் சரியா இருக்கும் என்று தன்னுடைய பேக்கை திறந்து ஒரு புதிய லேப்டாப்பை எடுத்து கதிரிடம் நீட்டினாள் ரதி. அதுவரை ஆச்சரியத்திலும் சோகத்திலும் தளர்ந்திருந்த கதிரின் முகம் மெதுவாக மலர அவன் அதை வாங்கி பிரித்து பார்த்ததும் அவனுடைய உள்ளம் மெய் சிலிர்த்தது. அது ஒரு விலை உயர்ந்த ஆப்பிள் லேப்டாப். மலர்ந்த முகத்துடன் அதை பார்த்து கொண்டிருந்த கதிரை பார்த்த ரதி, இந்த லேப்டாப் கூட உங்களோட யூடியூப் சேனலுக்காக வேண்டிதான் ஸ்னேகா ஓவர் டைம் பண்ணி சேர்த்து வச்சு வாங்கினது. இந்த லேப்டாப்போட மதிப்பு ஸ்னேகாவோட 2 மாச சம்பளமும் உழைப்பும் தான் என்றாள் ரதி. கதிரோ வாயடைத்து போய் நின்றான். அதுவரை அமர்ந்திருந்த ஸ்னேகா மெதுவாக எழுந்து கதிரை பார்த்து தயக்கத்துடன், கதிர், என்ன உங்க வாழ்க்கை துணையா ஏத்துப்பீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட எல்லா ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் நான் துணையா இருப்பேன் என்று கூற ஸ்னேகாவின் கண்கள் கண்ணீரினால் நிரம்பியது. கண்களில் கண்ணீருடன் தன் காதலை வெளிப்படுத்திய ஸ்னேகாவை பார்த்ததும் கதிரின் உள்ளமும் உனக்கானவள் இவள்தான் என்று அறிவுறுத்த வேகமாக ஓடிச் சென்று ஸ்னேகாவை கட்டி அணைத்துக் கொண்டான் கதிர்.
ஸ்னேகாவும் கண்களில் கண்ணீருடன் கதிரை ஆறத் தழுவ இவர்கள் இருவரையும் பார்த்து சந்தோஷத்தில் ரதியும் கண் கலங்கினாள்.